சித்தன்னவாசல் காலத்தால் அழியாத கலை புதையல். புதுக்கோட்டை மாவட்டத்தின் அடர்ந்த குன்றுகளுக்குள் ஒளிந்திருக்கும் ஒரு வரலாற்றுச் சின்னம்தான் சித்தன்னவாசல் குகை கோயில். தென்னிந்தியாவின் குடைவரை கலைக்கும் சுவர் ஓவியங்களுக்கும் இது ஒரு முன்னோடி. இங்குள்ள கலைநயம் மிக்க ஓவியங்கள் இந்தியாவின் அஜந்தா குகை ஓவியங்களுக்கு அடுத்தபடியாக போற்றப்படுவதால் இக்கோயில் தென்னிந்தியாவின் அஜந்தா என்று அழைக்கப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக சமண முனிவர்களின் தவபூமியாகவும் வாழ்விடமாகவும் திகழ்ந்த இந்த இடம் சித்தானம் வாசை என்ற வடமொழிச் சொல்லால், அதாவது துறவிகள் இருப்பிடம் என்ற தனது பெயரைப் பெற்றதாக கூறப்படுகிறது. புவியியல் மற்றும் வரலாற்று பின்னணி. புதுக்கோட்டையிலிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அன்னவாசல் செல்லும் சாலையில் அமைந்துள்ள சித்தன்னவாசல் சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவில் எழுபது மீட்டர் உயரமுள்ள குன்றுகளால் சூழப்பட்டுள்ளது. இயற்கையான குகைகள் நிறைந்த இந்த மலைப்பகுதி கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதலே சமயம் மற்றும் மெய்யியல் பயன்பாட்டில் இருந்துள்ளது. இங்குள்ள பழமையான தமிழ் பிராமி கல்வெட்டுகளும் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சமண தடயங்களும் இதற்குச் சான்றாக நிற்கின்றன. இங்குள்ள குடைவரை கோயில் மற்றும் அதன் சுவர் ஓவியங்களின் காலம் குறித்து பல்வேறு கருத்துகள் நிலவின. சில ஆய்வாளர்கள் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனின் கிபி ஏழாம் நூற்றாண்டு ஓவியக் கலையின் தொடக்கமாக இதை கருதினர். ஆனால் இங்குள்ள கல்வெட்டுகள் மூலம் இந்த ஓவியங்கள் இடைக்கால பாண்டிய மன்னன் அவனிபசேகரன் என்னும் ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபனின் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்பது தெளிவாகிறது. மதுரையைச் சேர்ந்த சமணத்துறவி இளங்கதமன் என்பவரால் இக்குடைவரையின் மண்டபங்கள் புதுப்பிக்கப்பட்ட போது இந்த ஓவியங்களும் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என அறிஞர்கள் கருதுகின்றனர். கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை சமண முனிவர்கள் இங்கு தங்கியிருந்தனர். கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு. சித்தன்னவாசல் ஒரு கருங்கல் மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட குடைவரை கோயிலாகும். இதன் முக மண்டபம் நூற்று அறுபது சதுர அடி பரப்பளவும் கருவறை நூறு சதுர அடி பரப்பளவும் கொண்டவை. கருவறையில் சமண தீர்த்தங்கரர் சிலைகள் அமைதியாக வீற்றிருக்கின்றன. உள் அறையின் மேல் விதானத்தில் கல்லில் செதுக்கப்பட்ட அழகிய தாமரை சிற்பம் உள்ளது. இங்குள்ள ஏழடி பட்டம் ஒரு தனித்துவமான பகுதி. ஏழு படிகளை கடந்து சென்றால் ஒரு இயற்கையான குகை தென்படுகிறது. இங்கு சமண முனிவர்கள் தியானம் செய்ய பயன்படுத்திய பதினேழு படுக்கைகள் தலையணை போல் பாறையில் செதுக்கப்பட்டுள்ளன.
இந்த படுக்கைகளில் கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான பிராமி கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. குகை ஓவியங்கள், கலை மற்றும் நுட்பம். சித்தன்னவாசல் ஓவியங்கள் பாறையின் மீது சுண்ணாம்பு பூசி அது ஈரமாக இருக்கும்போதே இயற்கை மூலிகை சாயங்களால் வரையப்பட்ட சுதை ஓவியங்கள், அதாவது ஆங்கிலத்தில் ஃப்ரெஸ்கோ எனப்படும். இந்த ஓவியங்கள் சுமார் ஆயிரம் முதல் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையானவை. ஓவியங்களின் கருப்பொருள். இங்குள்ள ஓவியங்கள் பன்முகத்தன்மை கொண்டவை. மேல் விதானத்தில் வரையப்பட்டுள்ள தாமரை குளத்தின் ஓவியம் இந்த கோயிலின் தனிச்சிறப்பு. அதில் பூத்த தாமரைகள், அன்னப்பறவைகள், மகர மீன்கள், யானைகள், எருமைகள் மற்றும் மலர் பறிக்கும் சமண முனிவர்கள் என அனைத்து உருவங்களும் உயிரோட்டமாக தீட்டப்பட்டுள்ளன. இது சமண தத்துவத்தின் தூய்மையையும் இயற்கை மீதான பற்றையும் வெளிப்படுத்துகிறது. தூண் ஓவியங்கள். இடது தூணில் நடனமாடும் மங்கையின் ஓவியம் பண்டைய தமிழகத்தின் கலை மற்றும் நடன மரபுகளை பிரதிபலிக்கிறது. வலது தூணில் இடது கை துதிக்கை போல வளைந்த நிலையில் உள்ள ஒரு நடன மங்கை கலைஞர்களின் தனித்துவமான கற்பனை திறனுக்கு எடுத்துக்காட்டு. பிற ஓவியங்கள் ஏழடிப்பட்டம் மேல் கூரையில் பிரிப்புப்பட்டை, புள்ளி, கோண, சக்கர ஓவியங்கள் போன்ற வடிவியல் வடிவங்கள் காணப்படுகின்றன. இந்த ஓவியங்கள் அனைத்தும் தமிழர்களின் கலை பண்பாட்டையும் அரச வாழ்வியல் அம்சங்களையும் தத்ரூபமாக பறைசாற்றுகின்றன. சித்தன்னவாசலும் அருகிலுள்ள அன்னவாசல் கிராமமும் பல நூற்றாண்டுகளாக சிறந்த சமண மையங்களாக திகழ்ந்துள்ளன. இங்குள்ள அறிவர் கோயில் எனப்படும் சமணக் கோயிலும் முனிவர்கள் தவம் செய்ததற்கான ஆதாரங்களும் இதனை உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் இந்த குகை ஓவியங்கள் சமணம் அல்லது ஆசீவக சமயத்தைச் சேர்ந்ததா என்பது குறித்து இருவேறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. இந்த ஓவியங்கள் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகும் போதிய பராமரிப்பின்றி இருந்தன. கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் நிறம் மங்கிய ஓவியங்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்பட்ட சில ரசாயனங்கள் அவற்றை மேலும் சேதப்படுத்தியதாக அறியப்படுகிறது. இந்திய தொல்லியல் துறை தொழில்நுட்ப நிபுணர்கள் மற்றும் கைதேர்ந்த ஓவியக் கலைஞர்களைக் கொண்டு மூல ஓவியங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஆர்வலர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எதிர்காலத்தில் அசல் தன்மையை பாதுகாக்கும் நுட்பமான முறைகள் ஆராயப்பட வேண்டும் என்பது மிகவும் அவசியம். சித்தன்னவாசல் மற்றும் அருகிலுள்ள சுற்றுலா தலங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்களில் சித்தன்னவாசல் ஒன்றாகும். இதனுடன் சேர்த்து அருகிலுள்ள பிற இடங்களையும் பார்வையிடலாம்.
சித்தன்னவாசல் வளாகத்திற்குள் ஏழடிப்பட்டம், சமண முனிவர்கள் பயன்படுத்திய படுக்கைகள் கொண்ட பழமையான குகை. அறிவர் கோயில் வளாகத்திற்குள் உள்ள ஒரு சமண கோயில். சிறுகல் பூங்கா, நுழைவாயில், இயற்பியல் தத்துவ பூங்கா, இசை நீரூற்று, தமிழன்னை சிலை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்க அமைக்கப்பட்ட புதிய வசதிகள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பிற சுற்றுலா தலங்கள். திருமயம் கோட்டை புதுக்கோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பழமையான கோட்டை. குடுமியான்மலை புதுக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குடைவரை கோயில்கள். நார்த்தாமலை புதுக்கோட்டையிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் முத்தரையர்களின் வட்டக் கோயில் மற்றும் விஜயாலய சோழனின் குகை கோயில் ஆகியவை அமைந்துள்ளன. திருக்கோகர்ணம் அருங்காட்சியகம் புதுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. காட்டுபாவா பள்ளிவாசல் புதுக்கோட்டையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் திருமயம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. குன்றாண்டார் கோயில் திருக்குன்றக்குடி புதுக்கோட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆவூர் புதுக்கோட்டையிலிருந்து நாற்பத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழில் கட்டப்பட்ட பழமையான கிறிஸ்தவ தேவாலயம் உள்ளது. பல்லவ மற்றும் சோழ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.